அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு பெண்ணுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்து ஒரு சிறுவனுடைய மூளைச்சாவு அடைவதற்கு காரணமாக இருந்துட்டு இந்த வழக்கை விசாரிக்கவே கூடாது, இந்த வழக்கை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணின் கணவர், அந்த மூளைச்சாவு அடைந்த சிறுவனுடைய தந்தை ஆவேசமாக சொல்லக்கூடிய அளவிற்கு பணம் விளையாடுகிறதுனா, பணம் வைத்திருந்தால் யார் எந்த ஒரு மரணத்திற்கு காரணமாக இருந்தாலும் சரிதான் என்ற ஒரு மனநிலைக்கு தள்ளுகிறார்கள் என்றால் இது ஜனநாயகம் அல்ல, பணநாயகம் தான் சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிஎம் செய்தது மிகப்பெரிய சரியான விஷயம். ரேவந்த் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெலுங்கானா மக்களுடைய வாய்களில் வரக்கூடிய அன்பான வார்த்தை அது. அந்த சிஎம் செய்த செயல் மிகப்பெரிய விஷயம், சரியான விஷயம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு அல்லு அர்ஜுனுடைய ரசிகர்கள்லாம் ஆவேசமலை அடையக்கூடிய அளவிற்கு, அவருடைய வீட்டை சென்று தாக்கக்கூடிய அளவிற்கு, அதற்கூட ரேவந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, சிஎம் அவர்கள் சினிமா பிரபலங்களில் வீடுகளை தாக்கப்படுவதற்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு நல்ல மாமனிதரை அந்த தெலுங்கானா மாநிலம் முதல்வராக பெற்றதற்கு அந்த மாநில மக்கள் நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். சிஎம் வந்து சொன்னது மட்டும் இல்லை, சிஎம் வந்து இதில் எடுத்த நடவடிக்கைகள் மட்டும் சாதாரணமான விஷயம் இல்லை. காவல்துறையினர் இதை ரொம்ப தெளிவாக ஸ்க்ரீன் போட்டு காட்டுறாங்க. இந்த இடத்துல இந்த அம்மா வந்து இப்போ வர்றாங்க, இந்த அம்மா வரும் பொழுது அந்த அம்மா வந்து அந்த நெருக்கடியிலேருந்து குழந்தைய காப்பாற்றணுன்றக்காக தன்னைத்தானே கவசமாக பயன்படுத்திக்கிறாங்க. எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தந்தை ஒரு குழந்தைக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்பதை விட தாய் அதை விட அதிகமாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஏன்னா தாய்க்குள்ள உரிமை தந்தைக்கு கிடையாது. அப்பேற்பட்ட அந்த தாய் வந்து தன்னுடைய மகனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரை கொடுத்துருக்காங்க. உயிரை கொடுத்துட்டு அந்த பையன் இன்னைக்கு திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவான ஒரு சூழல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது போன்றுதான் இருக்கிறது. இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும் பொழுது 9:10க்கு அவர் உள்ளே வராரு. 4ஆம் தேதி டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி 9:10க்கு உள்ளே வராரு. சந்தியா தேட்ரு நெரிசலான பகுதி அது. நான் தெலுங்கானாவில் போயிருக்கும் போது பார்த்துருக்கேன். அங்கே கிட்டத்தட்ட அந்த பகுதியிலே ஒரு 6-7 தேட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவர் அல்லு உள்ளே இருக்காரு, படம் பார்த்துட்டு இருக்காரு, அவ்வளோ கூட்ட நெரிசலில் உள்ளே போயிட்டாரு. இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும் பொழுது போலீஸ் போகிறாங்க. போலீஸ் போய் தேட்டரோட மேனேஜ்மெண்ட்டை சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு பெண் மரணம் அடைஞ்சிட்டாங்க, அந்த அல்லு அர்ஜுன் உள்ளே படம் பார்த்துட்டு இருக்காரு, அவர் வெளியே வரணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது இல்லாமல் அந்த அவருக்குன்னு ஒரு பாதுகாவலர்கள் இருப்பாங்களே, அவங்க எல்லாருமே வந்து காவல்துறையினரை அல்லு அர்ஜுன் கிட்ட விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவுக்கு தடுக்கிறாங்க.
அதன் பிறகு இவருக்கு உள்ளே போயிட்டு நியூஸ் போகுது. போய் உள்ளே போனதுக்கு அப்புறமா கூட, நியூஸ் போனதுக்கு அப்புறமா கூட நான் படம் முடிச்சுட்டு தான் வெளியே வருவேன்னு சொல்லிட்டு அல்லு சொல்கிறாரு. எவ்வளோ தவறான செயல். அதன் பிறகு உடனடியாக உயர் காவல்துறை அதிகாரிகள் டிசிபி, ஏசிபி எல்லாருமே வர்றாங்க. வந்து சொன்னதுக்கு அப்புறமா தான் அல்லு அர்ஜுன் வந்து 11:45க்கு சொல்லும் போது 12:10க்கு உள்ளேருந்து வெளியே வர்றாரு. அப்போவும் 25 நிமிஷம் எடுத்திருக்காரு. இது எனக்கு ஒரு விஷயம் புரியல. படத்தில் உங்களுக்கு சிஎம்ஐ சேஞ்ச் பண்ண மாதிரி காட்டினாங்களா, அது மாதிரி நிஜத்தில் பண்ணலான்ற ஐடியாவா? நடிகர்கள் நடிகர்களாகவே இருங்க. இது வந்து சிஎம்ஐ சேஞ்ச் பண்ணணுன்றதெல்லாம் படத்தில் மட்டும்தான் முடியும். நிஜத்தில் வந்துட்டு சிஎம்ஐ சேஞ்ச் பண்ண முடியும்னா அதெல்லாம் நடக்காது மிஸ்டர் அல்லு. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய தவறு. மக்கள் அந்த அளவிற்கு முட்டாள்கள் அல்ல. நீங்கள் என்ன பணத்தை கொடுத்துட்டு வெளியே வந்துட்டீங்கல்ல அந்த படத்தில், அந்த உங்கள் அக்யூஸ்டு, நீங்களே அந்த படத்தில் அக்யூஸ்டு தானே, பணத்தை கொடுத்துட்டு வெளியே வந்துட்டீங்க. வெளியே உங்கள் சகாக்கள்லாம் கூப்பிட்டு வருவீங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இது நிஜத்தில் நடக்குமானா நிச்சயமாக நடக்காது. எந்த தவறு செய்தாலும் காவல்துறையினம் வந்து மீட்டு கொண்டு விடலாம்ன்ற ஒரு கருத்து அதில் வச்சுருக்கீங்க. அதெல்லாம் தவறான விஷயம். அது நடக்கும் நடக்காது. இன்றைக்கி உங்கள் வீடு தாக்கப்பட்டது வருத்தத்திற்குரியது, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிஎம்ஏ கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது சம்மந்தமாக 8 பேர் கைது செய்யப்பட்டார்கள். உடனே அவங்க எப்படி உடனே வெளியே வந்தாங்க? பின்ன எப்படியா அல்லு வெளியே வந்தார்னா அவங்க வெளியே வரக்கூடாதா? சாதாரண மக்களுக்கும் ஸ்டார்களுக்கும் 2 பேருக்கும் வித்தியாசம் இல்லை, இருவருக்கும் சட்டம் ஒன்றுதான் என்பதை அங்கே நிரூபித்து காட்டியிருக்காங்க. ஜனநாயகம் நிலைத்து நிற்கும்ன்றதை அங்கே தெளிவாக காட்டியிருக்காங்க. இவர் அறிவித்த உடனே வெளியே வந்திருக்கணும். இது இல்லாமல் இவர் வெளியே வந்தவர் மேலே காரில் மேலே நின்றுட்டு, சன்ரூஃபில் நின்றுட்டு, அவர் ரூஃப் டாப்பில் நின்றுட்டு கை காட்டுறாரு எல்லாருக்கும். அதன் பிறகும் உங்களுடைய அந்த பிரபலம், அந்த ஒரு நான் ஒரு மிகப்பெரிய ஸ்டார்ன்ற ஒரு மனசில் ஒரு இருக்கும் இல்லையா, அந்த ஒன்றை நீங்கள் வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்கீங்க. எவ்வளோ பெரிய தப்பு இது. ஒரு தாய் வந்து உயிரிழந்திருக்காங்க, அந்த மகன் சீரியஸாக இருக்கார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ரசிகர்கள்ட்ட பார்த்து கை காட்ட வேண்டியது அவசியமா? பாவம் அந்த அம்மா உயிரை விட்ட கொடூரம் அங்கே நடந்திருக்கு. இது இல்லாமல் யூபியில் அல்லு அர்ஜுன் படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நடக்கிறது என்ன ஒன்றும் பண்ண முடியாது. தன்னுடைய காதலனை கேட்டிருக்காங்க, காதலன் முடியாதுன்னு சொன்னோடனே காதலி 3ஆம் மாடியிலேருந்து கீழே குதிச்சிட்டாங்க, காதலன் கைது செஞ்சுருக்காங்க. இது இல்லாமல் ஒரு அக்யூஸ்டு, ஒரு போதைப் பொருள் விற்கக்கூடிய ஒரு நபர் நாக்பூரில் போயிட்டு இந்த புஷ்பா 2 படம் பார்க்கும்பொழுது காவல்துறையினர் வந்து டயரை பஞ்சர் பண்ணி அதுக்கப்புறமா அந்த நபரை கிளைமேக்ஸ் சீனில் போயிட்டு ஆளை தூக்கியிருக்காங்க. ஒரு படம் என்பது படத்தோடு முடிஞ்சிடணும். பார்த்துட்டு வெளியே வந்தோடனே இப்படியெல்லாம் சிஎம்ஐ மாற்ற முடியும் அப்படின்லாம் நம்ம நினைச்சோன்னா அதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் படத்தில் மட்டும்தான் டைரக்டர் கற்பனைக்கு எட்டிய ஒரு விஷயத்த கதையாக கொண்டு வந்திருப்பார். அது கதை, அவ்வளோதான். நம்ம அண்ணன் சீமான் அண்ணன் கதை விடுவார்ல, அந்த மாதிரி கதைகள் தான். இந்த குழந்தை இறப்புக்கு காரணமான நபர் நிச்சயமாக எந்த மாற்று கருத்தும் இல்லை, நடிகர் அல்லு அர்ஜுன் தான். அவர் செய்த சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயத்தை செய்ததனால் இன்று இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி அருமை உறவுகளே. அல்லு அர்ஜுன் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி தான் என்பதை ஆணித்தரமாக சொல்கிறோம். நன்றி, ஜெய்ஹிந்த்.